காதலிச்சு கல்யாணம் பண்ண மனைவியை மீட்டு தர சொல்லி காவல் நிலையத்துல புகார் கொடுத்திருக்கிறாரு கணவர். திருமணமான அன்னைக்கே நண்பர்களோடு சேர்ந்து பெண் வீட்டார் போட்ட சீக்ரெட் ஸ்கெட்ச்ல காதல் ஜோடி சிக்கிய பரிதாபம் இது.
திருமணம் முடிந்த மறுநாளே மனைவியை மீட்டுக் கொடுங்கள் என புகார் கடிதத்தோடு காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் நின்று கொண்டிருக்கிறார் காதல் கணவன். நாடோடிகள் போல உயிரை கொடுத்து காதலை சேர்த்து வைக்கும் நண்பர்கள் மத்தியில் நாடகமாடி மனைவியை பிரித்திருக்கிறார்கள் இவரது க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்துள்ள ஆசூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் நாகராஜ். இவரும் அதே கிராமத்தைச் சேர்ந்த மகாலட்சுமி என்கிற இளம்பெண்ணும் 2 வருடங்களாக காதலித்து வந்திருக்கிறார்கள். தனது தாயாரோடு தனியாக வசித்து வந்த நாகராஜ் கூலி வேலை செய்து வரும் நிலையில் மகாலட்சுமி கல்லூரியில் 2ஆம் ஆண்டு படித்து வந்துள்ளார். பட்டம் வாங்கியதும் திருமணம் செய்து கொள்ளலாம் என இருவரும் முடிவெடுத்திருந்த நிலையில் இவர்கள் காதல் விஷயம் பெண் வீட்டாருக்கு தெரிய வந்திருக்கிறது. உடனடியாக மகாலட்சுமி வீட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். அதோடு அவரை பெற்றோர் அடித்து துன்புறுத்தியதாகவும் குற்றம் சாட்டப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த 2ஆம் தேதி இரவு மகாலட்சுமி வீட்டு சிறையிலிருந்து தப்பித்து நேராக காதலன் நாகராஜின் வீட்டிற்கு வந்து நின்றிருக்கிறார். திரும்ப வீட்டிற்கு சென்றால் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை என மகாலட்சுமி அச்சத்தில் உறைந்து நிற்க காதலியை அழைத்துக் கொண்டு சிங்கார சென்னைக்கு பயணித்திருக்கிறார் நாகராஜ். மறுநாளே ஆதம்பாக்கம் அருகேயுள்ள முருகன் கோவிலில் வைத்து மகாலட்சுமியை திருமணம் செய்து கொண்டிருக்கிறார் நாகராஜ். பிரச்சனைகள் சரியான பிறகு ஊருக்கு செல்லலாம் என நினைத்துக் கொண்டிருந்த நிலையில் ஊரிலிருந்து நாகராஜின் நண்பர்கள் இருவர் சமாதான புறாவாக பறந்து வந்திருக்கிறார்கள். என்ன மாப்ள, என்கிட்ட சொல்லியிருந்தா சிறப்பா பண்ணி வச்சிருப்போமே, நீ ஏன் அவசரப்பட்ட என அப்செட்டாக பேச்சை தொடங்கியவர்கள் மகாலட்சுமியின் பெற்றோர்களை பேசி சமாதானப்படுத்திவிட்டதாகவும் அவர்கள் திருமணத்தை ஏற்றுக்கொண்டதாகவும் கூறி காதலர்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுத்துள்ளனர். இதை நம்பிய நாகராஜும் மகாலட்சுமியும் அவர்களோடு திண்டிவனம் வந்து சேர்ந்துள்ளனர். பேச்சுவார்த்தை நடத்தி புதுமண தம்பதிக்கு ஆசி வழங்குவதற்காக நாகராஜின் தாயாரையும் அழைத்து வந்திருக்கிறார்கள். அப்போது மறைந்திருந்த மகாலட்சுமியின் உறவினர்கள் நாகராஜை பார்த்ததும் திடீரென அடிக்க பாய்ந்திருக்கிறார்கள். அவரை ஜாதி பெயரை சொல்லி திட்டியதோடு நாகராஜ், மகாலட்சுமி மற்றும் நாகராஜின் தாயாரை கடுமையாக தாக்கியிருக்கிறார்கள். பின் மகாலட்சுமியை மட்டும் அவர்கள் கடத்தி சென்று மறைத்து வைத்திருப்பதாகவும் கூறப்படுகிறது.
எல்லாம் அவங்க பொண்ணு வீட்டுக்காரர் அஞ்சு பேரும் வந்து எங்களை இதுமாரிலாம் பண்ணிட்டாங்க.
என்ன பண்ணாங்க?
அடித்தாங்க, எங்களை அடிச்சு போட்டாங்க. என் செல்லை பிடுங்கினாங்க, காசு 30,000 பிடுங்கிக்கினாங்க. பேக்கில் இருந்த அந்த காசை பிடுங்கிக்கினாங்க. என் கையை அப்படியே போட்டு நசுக்கி பள்ளத்தில் தள்ளிட்டானுங்க. அது யாரோ குமாருன்றவன், அந்த பொண்ணோட மாமன்.
பேசி நான் உங்களை அனுப்பிச்சி விட்ருவாங்க, உங்கள் பொண்ணு மட்டும் கரெக்டாக சொன்னால் உங்களை வீட்டுக்கு முன்னே அனுப்பிச்சிடுவாங்க வாங்கன்னு சொல்லி எங்களை காரில் கூட்டின்னு வந்து தேவனூர் ரோட்டில் 4 3 ரோட்டில் எட்டுன்னு வந்து எங்களை அடிச்சுட்டு, என்ன எங்கள் அம்மா அடிச்சுட்டு எங்கள் அம்மா கிட்ட இருந்து காசு 30,000 எடுத்துக்கின்னு பொண்ணை தூக்கி வண்டியில் உட்கார வச்சு வாயை கத்துனு அந்த பொண்ணு மாமா மாமான்னு கத்துனாங்க. கத்தும்போது வாயில் கையை வச்சு பொண்ணை தூக்கி வீட்டுக்கு இட்டுன்னு போயிட்டாங்க. அதோட நாங்கள் மழக்கத்தில் ஏந்து நிற்கும் போது யாருமே அங்கே ஒரு ஆள் கூட கிடையாது. நாங்கள் ஏந்து நேராக அங்கே போகாத, ஸ்டேஷனுக்கு போகாத, எங்கள் பேட்டைக்கு போகாத, நேராக நாங்கள் இங்கே வந்தோம், எஸ்பி ஆஃபீஸுக்கு வந்தோம் சார்.
தனது மனைவியை நேரில் அழைத்து அவரது விருப்பம் என்ன என்பதை போலீசார் விசாரிக்க வேண்டுமென கோரிக்கை வைத்து காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் கொடுத்திருக்கிறார் நாகராஜ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.